ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் என்னைக் கொன்றுபோட்டாலும் அவர்மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம்பண்ணுவேன்.
இந்த வேத வசனம் நமக்கு நன்றாக அறிமுகமான ஒரு திருவசன பகுதியாய் இருக்கின்றது. யோபுவினுடைய வாழ்க்கையில் எந்த தவறும் குற்றமும் இல்லை என்பதை குறித்து தேவனே சாட்சி கொடுத்திருக்கின்றார். ஆனால் சாத்தான் அவனை வழிதப்ப பண்ணுவேன் என்று சவால் விட்டு சோதிக்கும்படிக்கு தேவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு பல இன்னல்களுக்குள்ளே அவனை தள்ளிவிட்டான். குறிப்பாக யோபுவின் பிராண சிநேகிதர்களாய் இருந்தவர்களை சாத்தான் பின்னணியிலிருந்து இயக்கி அவனை தடுமாற பண்ணும்படிக்கு முயற்சி செய்தான். இந்த சூழ்நிலையில் யோபு சொன்ன ஒரு மிகப்பெரிய அறிக்கையைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம். யோபுவினுடைய நண்பர்கள் வந்து யோபு மிகப்பெரிய பாவி என்றும் குற்றவாளி என்றும் அவனுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் ஒன்றும் யோபு தன்னுடைய வாழ்க்கையில் செய்தது இல்லை என்பதை அவர் நன்றாக அறிந்திருந்து தேவன் வெளிப்படுகிறதற்காக எதிர்பார்த்திருந்தார். தன்னுடைய வழிகள் சரியானவைகளும் நல்லவைகளும் என்றும் நண்பர்கள் சுமத்திய குற்றச்சாட்டுகள் பொய்யானது என்பதையும் நான் நிரூபிப்பேன் என்பதை இந்த வசனத்தில் அவர் சொல்லுகின்றார். பாருங்கள், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். ரூபகாரம் என்கிற வார்த்தைக்கு நிரூபித்தல் என்பது பொருள். அந்த வாய்ப்புக்காக அவர் எதிர்பார்த்து காத்திருந்தார். ஒருவேளை உங்களை குறித்து, உங்கள் வாழ்க்கையோ நீங்கள் செய்த காரியங்களை குறித்தோ பலர் தீமையான காரியங்களை சொல்லக்கூடும். நீங்கள் குற்றவாளிகள் தான் என்று பல பேர் சாதித்து அதை உங்கள் மேல் சுமத்தக்கூடும். ஆகிலும் நீங்கள் மன உண்மையோடு இருந்திருப்பீர்களானால் கர்த்தர் உங்கள் மன உண்மையை நிரூபிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். யோபுவினுடைய சிநேகிதர்கள் அவனோடு பேசின சூழ்நிலைகளையும் நேரங்களையும் கடந்து கர்த்தரும் பேசினார். கர்த்தர் பேசின போதுதான் யோபுவின் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டானது. மனிதர்கள் பேச பேச உங்கள் பிரச்சனைகள் பெரிதாகி கொண்டிருக்கும். கர்த்தர் உங்களுக்காக பேசுகின்ற போது பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆகவே அந்த வேளைக்காக நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். மனிதர்களுக்கு முன்பாக உண்மையை விளங்க காண்பித்து எந்த பயனும் இல்லை. கர்த்தர் வெளிப்படுகின்ற நேரத்தில் நீங்கள் அதை செய்வீர்களானால் மிகுந்த பலன் உண்டாகும். ஆகவே உங்கள் மன உண்மையை நிரூபிப்பதற்கு தேவன் கொடுக்கிற வாய்ப்புக்காக எதிர்பார்த்து காத்திருந்து சரியான நேரத்தில் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா குற்றச்சாட்டுகளும் பொய் என்பதை நிரூபித்து நீங்கள் மேன்மை அடைவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் மன உண்மையையும் உத்தமத்தையும் நிரூபிப்பதற்காக ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுப்பதற்கு நீர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதுவரைக்கும் சோதனைகளை தாக்குப்பிடித்து நிற்கக்கூடிய பலனை கொடுத்தருளும். உத்தமத்தை விட்டு வழி விலகாமல் காத்துக்கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.